ரிஷப ராசிக்கு பார்ப்போம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு லக்கணத்துல உட்கார்ந்து, அதாவது ராசியில ரிஷப ராசியில குரு உட்கார்ந்து வேணுங்கிற அளவுக்கு இந்த ஒரு வருடம் பிரச்சனைக்கு பஞ்சலைங்க. நான் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கன்ஃபியூஷனை, பணம் சம்பந்தமான ப்ராப்ளங்களை, மென்டலி டார்ச்சர்களை நிறைய ரிஷப ராசிக்காரவங்க ரிஷப லக்னக்காரவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அட்டமாதிபதி குரு லக்னத்துல இருந்ததுனால இப்போ அவரு பயிற்சி ஆகிறது அருமையான விஷயம். போன 2024 விட 2025, ஏன்னா ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற தொழில் ஸ்தானத்துல இருக்கிற சனி பகவான் இப்போ உங்களுக்கு பயிற்சியாகி 11ஆம் இடத்திற்கு போகும்போது, உபஜயஸ்தானத்திற்கு போகும்போது உங்களுக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம் நிறைய ரிஷப ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாம் உண்டு. அது தர்மாதிபதி யோக அந்தஸ்து பெற்ற சனி பகவான் இப்போ வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு போறாரு. அது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு ராகு வராரு. அப்போ நல்லா உங்களுக்கு தொழில இன்க்ரிமெண்ட் ஆகுது. வெளிநாடு போறவங்களுக்கு வெளிநாடு ஆகட்டும், கரும புத்திரன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு. திருமணத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இப்போ குடும்பஸ்தானத்துல குரு போக போறாரு. ரிஷபத்துல இருக்கிற குரு மிதுனத்துக்கு பயிற்சி ஆகும்போது அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா அழகா உங்களுடைய குடும்பஸ்தானத்திலிருந்து 2, 6, 10ங்கிற ஒரு பொருளாதாரம்ங்கிற ஒரு முன்னேற்றம்ங்கிற இடத்த பார்ப்பாரு. அப்போ நிறைய குடும்பத்துல சுப விசேஷங்கள்லாம் நிறைய நடக்கும். தொழில உங்களோட அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கான அமைப்பை இந்த குரு பகவான் சூப்பராக கொடுப்பாரு. அப்போ ரிஷப ராசிக்கு ஒரு இடமாற்றத்தோடு, ஒரு தொழில் மாற்றத்தோடு, அல்லது ஒரு இன்க்ரிமெண்ட்டோடு, ப்ரமோஷனோடு கூடிய அருமையான ஒரு காலமாக இந்த காலம் ஒரு மாற்றத்திற்கு உகந்த காலமாக ரிஷபத்துக்கு உண்டு என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.